அதாவது இப்போ நமக்கே தெரியும், GOAT படத்தில் மட்ட பாடல் பட்டை கிளப்பிட்டு இருக்கு. அதற்கு மிக முக்கிய காரணம் நம்ம thalapathy vijay கூட த்ரிஷாவும் சேர்ந்து ஆடினது தான். ஸோ கில்லியில் அப்படி போடு சாங்ஸை பார்க்கும்போது எப்படி ஒரு எனர்ஜி ரசிகர்களுக்கு கிடைச்சதோ அதே மாதிரியான ஒரு எனர்ஜியை venkat prabhu இந்த பாடலின் மூலம் கொடுத்து விட்டார். இப்போ இந்த பாடல் வந்து ஒரு கொண்டாட்டமான ஒரு வேற லெவல் எக்ஸ்பீரியன்ஸை ரசிகர்களுக்கு கொடுத்துருக்குது. தியேட்டரில் வந்து டான்ஸ் ஆடி மகிழ்கிறார்கள். இது எல்லாத்துக்கும் மேலே இந்த பாட்டுக்கு பாராட்டு கிடைச்சதை விட இப்போது சோசியல் மீடியாவில் ஒரு சர்ச்சையான ஒரு விஷயம் இந்த பாடல் மீது திணிக்கப்படுது அப்படின்னு தான் சொல்லணும். என்னென்னா, பல வருடங்களுக்கு முன்னாடி இயக்குனர் mari selvaraj வந்து ஒரு மேடையில் பேசியிருந்தார். அது எதை பற்றினா, பெண்களை வந்து ஆட வைப்பதை பற்றி. அதாவது ஒரு ஆணும் பெண்ணும் டான்ஸ் ஆடினாங்க அப்படின்னா அது வந்து காதல் அப்படின்னு எடுத்துக்கலாம். இல்லை ஒரு 50 ஆண்கள் ஒரு 50 பெண்கள் இவங்க எல்லாரும் சேர்ந்து ஆடினா அது ஒரு கொண்டாட்டமான மனநிலை அப்படின்னு எடுத்துக்கலாம். ஆனால் ஒரு 50 ஆண்கள் இருக்கும்போது ஒரே ஒரு பெண்ணை வந்து கூத்தாட வைப்பதை என்னன்னு சொல்கிறது, அது வந்து பார்த்தீங்கன்னா அந்த பெண்ணை போதைப் பொருளை தான் நம்ம பார்க்குற மாதிரியான ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லி பயங்கரமாக வந்து பேசியிருந்தார். இப்போ இந்த வீடியோவை விஜயோட ஹேட்டர்ஸ் எல்லாம் எடுத்து போட்டு இப்போ அந்த GOAT படத்தில் த்ரிஷாவை பயன்படுத்தியதும் இப்படி தான் அப்படின்னு சொல்லி பயங்கரமாக ட்ரோல் பண்ணுறாங்க. இதற்கு பதிலடியாக vijay ரசிகர்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, எப்பா mari selvaraj அவர்களே, நீங்கள் இப்போ ஒரு வாழைன்னு படம் எடுத்தீங்களே, அந்த படத்தோட கதை என்ன? அதாவது வாழை தாரை சுமந்து கொண்டு அந்த கஷ்டப்பட்ட கூலி தொழிலாளர்கள் எப்படி விபத்தில் வந்து இறந்து போகிறாங்க, அதுக்கு பின்னாடி அவங்களோட வறுமை, அந்த உழைப்பு சுரண்டல் இதெல்லாம் இருக்குது அப்படின்னு தான் நீங்கள் காட்டினீங்க கிளைமேக்ஸில். ஏன் அதை படம் முழுக்க காட்டவே கிடையாது? படம் முழுக்க கிட்டத்தட்ட படத்தில் 90% பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு டீச்சரை லவ் பண்ணுறது, அதுவும் பதின் பருவத்தில் இருக்க ஒரு பையன் டீச்சரோட கர்ச்சிப்பை மூந்து பார்க்கறது, அவங்களுக்காக சட்டையை கிழிச்சுக்கிறது, இந்த மாதிரியான விஷயங்களை பண்ணுறீங்க. இதை பார்த்த டீச்சர் ஒன்றுமே தெரியாத போல் உங்கள் தலையை கோதுறது, கடைசியில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் அக்காமா இருக்கீங்க அம்மாமா இருக்கீங்கன்னு சொல்கிறது, சப்பக்கட்டு கட்டுறது, இதெல்லாம் வந்து நீங்கள் பண்ணுறது வந்து சுத்தமாக வந்து பார்த்தீங்கன்னா ரசிகர்கள் வேணால் அதை வந்து கொண்டாட்டங்கிற பேரில் எடுத்துக்கலாம். ஆனால் அது வந்து கிட்டத்தட்ட ஒரு ஆபாசம் அப்படின்னு தான் சொல்கிறோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இதுவே வேறு ஏதாவது ஒரு இயக்குனர் எடுத்திருந்தாங்கன்னா அந்த போர்ஷனை வந்து ரொம்ப வன்மையாக கண்டிக்கிறோன்னு சமூக ஆர்வம்லாம் போராட்டத்தில் குதிச்சிருப்பாங்க. ஆனால் பாருங்க, நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா என்னுடைய வாழ்க்கையின் ஒரு பகுதி, நான் ஒடுக்கப்பட்டவன், என்னுடைய வழியைத்தான் பதிவு செய்கிறேன் அப்படின்னு நீங்கள் தொடர்ந்து அதையே விளம்பரமாக வியாபாரத்துக்கு பயன்படுத்திட்டீங்க. ஸோ நீங்கள் அப்படி இருக்கும்போது ஒரு பாட்டுக்கு பெண்ணை வந்து ஆட வைக்கிறதுல ஒன்றும் அவ்வளோ பெரிய தப்பு இல்லை அப்படின்னு vijay ரசிகர்கள்லாம் mari selvaraj வந்து திருப்பி தாக்கிட்டு இருக்காங்க. ஸோ vijay ரசிகரோட இந்த கூற்றுல உண்மை இருக்கா, மாரி சைடு வந்து தப்பா சரியா அப்படிங்கிற உங்கள் கருத்து என்ன அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்கள்.